லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Soundharya, ஜெஃப்ரி, Ranjith சார் மூணு பேர் வந்து பேசியிருக்காங்க. ரொம்ப கலகலப்பாக வந்து பேசுகிறாங்க. அப்போ அருண் அந்த பக்கம் உட்காந்துருக்காரு. அருணை பார்த்தோன்னே வந்து Ranjith சார் சொல்கிறாரு Soundharyaட்ட, இந்த மாதிரி அருணுக்கு வந்து வெளியே போனோடனே முதல்ல வந்து கல்யாணம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த கல்யாணத்தில் வந்து Soundharyaவோட மேரேஜ் இன்விடேஷனை வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னது Soundharyaவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறார் Ranjith சார் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலகலப்பாக போகுது. அதுக்கப்புறம் Ranjith சார் வந்து சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு வெளியே போனோடனே Soundharya வந்து பத்து படம் வந்து நடிப்பா, வேறு லெவலில் அவள் வந்து டேக் ஆக போகிறா அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. ஏன்னா Soundharya வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அது வந்து Ranjith சார் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். இப்போ சின்ன குயில் குஷ்பு அது மாதிரி வந்து வருவா, குஷ்பு மாதிரி வந்து வருவோம் Soundharya அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இன்னைக்காலே அதே மாதிரி தான் சொல்கிறாரு, பத்து படம் வந்து நடிப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு டக்குன்னு ஜெஃப்ரியை வந்து காலை வர விட்டார். அந்த படத்தில் வந்து ஜெஃப்ரி ஒரு சீனில் வருவான் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் இருந்துச்சு. உடனே Soundharya சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்கிற மாதிரி நினச்சேன் அப்படின்னா பெருமாளுக்கு நான் வந்து தேங்காய் உடைக்கிறேன் சார், ஹீரோயின் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையாலுமே வந்து நம்ம Ranjith அவர்களோட நல்ல மனசு இருக்குது. அவர் வந்து என்ன கொஞ்சம் இதாக பேச மாட்டார், ஓப்பனப்பாகி பேச மாட்டார் வந்து, மற்றபடி அவர் நல்ல மனசு இருக்குது, சூப்பராக வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரி வேறு ஒரு சீனில் தான் வருவானே, இல்லை இல்லை வேண்டாம்டா, நீ வந்து ஹீரோ, Soundharya வந்து ஹீரோயின், அப்படி ஒரு படத்தை நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பார்த்து பேசி கொஞ்சம் கலகலப்பாக நல்லா இருந்துச்சு. உடனே பின்னாடி விஷால் வந்து நிறுத்துறா, சாமி அப்படின்னு. உடனே இவர் டென்ஷன் ஆயிடுறாரு, கொஞ்சம் தீ சும்மா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு, யார் அந்த தீபக் தானே கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் இருந்துச்சு. லைவ் பார்க்கவே ஃபன்னாக இருக்கும். கருத்துக்களை சொல்லுங்கள். சவுண்டு வந்து ஹீரோயின் ஆவாங்கல்ல, அந்த திறமை சவுண்டாக இருக்குது, ரெண்டாவது அழகு எல்லாமே இருக்குது. பார்க்கலாம் எப்படி நடக்க போகுது ஃபியூச்சரில். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.